ஸ்டார்வின் ஸ்டுடியோ துவக்க விழாவில் நிறுவனத்தில் ஒரு குழந்தைகளுக்கான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வில் ஒரு டிராமா தெரப்பி என்பதை நாங்கள் உருவாக்கியிருந்தோம். அதை பற்றி நேரடியாக கண்ணுற்று அதை பார்த்து இன்புற்று அதனுடைய உணர்வுகளை இன்று வரை மனதில் தாங்கிக் கொண்டு வெளி சொல்லக்கூடியவர் தான் நம்முடைய ஹாசிம் சார் அவர்கள். அந்த நினைவை உங்களுக்கு மறுபடியும் திரும்ப நினைவுபடுத்தி அதை நீங்கள் சொன்னால் அது சமூகம் நலன் கருதி நலமாக இருக்கும் என்று கருதுகிறோம் சார்.
MSK life இன்னைக்கு மூலமாக வந்து நிறைய ப்ரோக்ராம் நான் போயிருக்கிறோம். அதில் ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு நிகழ்வாக சொல்லணும்னா பாம்பேக்கு போயிருந்தோம். பாம்பே நிகழ்வுனா வந்து அது வந்து ஒரு தனிப்பட்ட ப்ரைவேட் ஸ்கூல். அது அந்த ஸ்கூலில் வந்து நான் நினைக்கிறேன் 6ஆம் கிளாஸ்லேருந்து +2 வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நாங்கள் போயிருக்கிற அன்றைக்கி வந்து எப்படின்னா வந்து கடைசி 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு இந்த 3 பேருக்கும் ஒரு இது ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் படிக்கிற மாதிரி. அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க சார் வந்து பிரிச்சிட்டோம். அதாவது பொம்பளை பிள்ளைங்களுக்கு தனியாகவும் காலையிலையும் காலையில் ஆம்பளை பசங்களுக்கும் சாப்பாட்டுக்கு பிறகு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சொல்லி வச்சுருந்தோம். அந்த மாதிரி வச்சுருக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் சாப்பிட்ட பிறகு உட்காந்துருந்தாங்க. உட்காந்துருக்கும் போது சார் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது சில குறிப்பிட்ட நபரை மட்டும் அவங்க கையை காட்டி இதை அவங்க கை காட்டினாங்க. ஏன்னா சார்ட்ட ஒரு இது என்னன்னா வந்து இவங்க பேசும்போது மேடையில் இவங்களை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, இவங்க மட்டும்தான் இருப்பாங்க எப்பவுமே. அப்போ சில பேரை கையை காமிச்சு கூப்பிடும். நாங்கள் சைட்லேருந்து அவங்கள எல்லாத்தையும் முன்னாடி உட்கார வச்சோம். அந்த குழந்தைங்களை இவங்க யாரை கை காமிச்சாங்களோ அந்த குழந்தைய வந்து முன்னாடி உட்கார வச்சோம். சரி, எதுக்கு கூப்பிட்டாங்க ஏன் கூப்பிட்டாங்கன்னு தெரியல. சரி, ஏதோ இது பண்ணியிருக்காங்கன்னு நினச்சி நாங்கள் கம்முன்னு இருந்துட்டோம். கடைசியில் மீட்டிங்கில் எல்லாம் பேசி முடித்தாங்க. அந்த கூப்பிட்டதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 குழந்தைங்க, பொம்பளை பிள்ளைங்க. அந்த குழந்தைங்கள்லாம் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கு. அப்போது சார் பேசி முடிச்சுட்டு என்ன பண்ணாங்க, அவர் ஒன்றுமே சொல்லலை. அந்த குழந்தைய கூப்பிட்டு பேரை கேட்டாங்க. பேரை கூப்பிட்டு சரி மேடைக்கு வாமான்னாங்க. அந்த குழந்தை மேடைக்கு வந்துச்சு. வந்து கையில் மைக்கை கொடுத்துட்டாங்க. இவ்வளோ நடந்தது. மைக்கை கொடுத்தாங்க. அந்த பொண்ணு, அந்த குழந்தை வந்து தன்னை அறியாமல், அது ஒரு நிகழ்வான சொல்லலாம். அந்த பொண்ணு சொல்லுது, அவங்க கிளாஸ் டீச்சர் நினைக்கிறேன், இல்லை ஏதோ சப்ஜெக்ட் டீச்சர் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை சரியா. அந்த டீச்சரை வந்து ரொம்ப ஹேட் பண்ணுவாங்க அந்த குழந்தை, இந்த பொண்ணு ரொம்ப அந்த அந்த டீச்சரை வந்து ரொம்ப அந்த இது பண்ணுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப ஹேட் பண்ணுவாங்க போல இருக்குது. அவங்க மனசு நோகிற மாதிரி இந்த பிள்ளை நடக்கும் போல இருக்குது, அந்த மாதிரி இது பண்ணிருக்கு போல இருக்குது. அதுக்கு வந்து அவங்க அந்த அந்த டீச்சரை வர வச்சு மேடையில் மன்னிப்பு கேட்டுச்சு.
இது நடந்ததே இது யார் இவங்களும் சொல்லலாம் அவங்களும் சொல்லலாம், அது எப்படி அந்த குழந்தைங்க அப்படி அந்த அந்த இது உணர்வு வந்துச்சுன்றது எனக்கு பெரிய ஆச்சரியம். அது வந்து கேட்க அந்த டீச்சரும் கடைசியில் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த குழந்தையும் அழுவ ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து ஒரு என்னுடைய இதில் செஞ்சுட்டேன், அது எனக்காக நீங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இத்தனை பேர் உட்கார்ந்துருக்க இடத்துல வந்து அந்த குழந்தை மன்னிப்பு கேட்டது வந்து ஒரு பெரிய நிகழ்வு. இது வந்து நம்மளால என்னால் அது இது பண்ணவும் முடியல, இது எப்படி நடந்தது, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு வித்தியாசமான இது. ஒரு ஒரு சப்ஜெக்டை கூப்பிட்டு நம்ம சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியோ அல்லது வந்து இது பண்ணி சொல்றது வேற, எதுவுமே சொல்லாம அவங்களே பேச வைக்கிறது பாருங்க, அவங்க ஆன்மா அவங்க ஆத்மாத்மா பேச வைக்கிறாங்க பாருங்க. அப்ப அது மாற்றம் ஒரு நிகழும் போது அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி இன்னொரு குழந்தை வந்து அது என்ன சொல்லுதுன்னா வந்து அந்த குழந்தை வந்து என்ன சொல்லுதுன்னா வந்து நான் வந்து வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா சொல்ற பேச்சு நான் கேட்கவும் மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எனக்கு டிவி இது அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருப்பேன், எதையுமே நான் இது பண்ண மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு சொல்லி அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாவிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி இது கேட்குற மாதிரி இந்த மாதிரி அந்த ஒரு 2-3 நிகழ்வு நடந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு பெரிய இது. அங்கே இருக்கவங்க பாம்பேல அந்த இது நடத்தினவங்க இது பார்த்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, இது எப்படி சாத்தியம், இது எப்படி இது பண்ணக்கூடியதுன்னு சொல்லி. இதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் பாம்பே இது. அதுக்கப்புறம் நம்ம உடுமலைப்பேட்டை பக்கத்துல திருமூர்த்தி மலை, இங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட 3 வயசுலேருந்து நினைக்கிறேன், 3 வயசுலேருந்து 10 வயசு குழந்தை வரைக்கும் ஒரு சைல்டு ப்ரோக்ராம் மாதிரி சில்ட்ரன் ப்ரோக்ராம் வைப்பாங்க. அது வந்து 7 நாள் தங்கியிருக்கும். அங்கே எப்படின்னா பணத்தை கட்டி 7 நாள் விட்டுட்டா அந்த குழந்தைங்களுக்கு வந்து காலையில் எழுந்திருந்து தியானம் பண்ணுறது, மற்றபடி சாப்பாடு, மற்றபடி எப்படி இருக்கணும், ஒரு குழந்தை எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், ஏது பண்ணுன்றதை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, நம்ம அந்த இதில் வந்து ஆர்கனைசேஷனில் சார் நானும் போயிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க வந்து சார் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நாளும் கடைசி நாள் தான் நான் வருவேன் சொன்னாங்க. சரிங்க ஐயான்னு சொல்லி துவக்க நாள் அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஐயா வந்து பேசினாங்க. துவக்க நாளில் பேசும்போது பேசிட்டு போயிட்டாங்க, இவங்க கிளம்பிட்டாங்க. பட் நாங்கள் வந்து என்னுடைய கூட இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட்டோட குழந்தைங்க அங்கே நாங்கள் விட்டு வச்சிருந்தோம் அந்த அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில். அப்போ கூட இருக்கும்போது பார்த்தோம், அவங்க வந்து எல்லாமே பண்ணாங்க கொண்டாங்க. இதில் என்னன்னா கடைசியாக நடந்த ஒரு கடைசி நாள், அதாவது அந்த 7வது நாள் ப்ரோக்ராம் இருக்கும்போது அது வந்து சண்டே. அந்த சண்டேல எப்படின்னா வந்து அந்த குழந்தைகளை வந்து அவங்க விட்டுட்டு போயிடணும். அந்த அந்த ப்ரோக்ராமுக்கு என்ன பண்ணணும்னா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை விட்டுட்டு பேரண்ட்ஸ் யாரும் இருக்கக்கூடாது. அந்த கடைசி நாளில் மட்டும்தான் அவங்க வந்து கூட்டிட்டு போகிறதுக்கு வரலாம். அந்த மாதிரி ப்ரோக்ராம் போடுது. அப்படி பண்ணிருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த கடைசி நாள் ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன ஹால் தான். வந்து அங்கே வந்து 3 டைப் ஹால் இருக்கும். ஒரு சின்ன ஹால், ஒரு மிடில் ஹால், மூணாவது பெரிய ஹால், அது மேலே மாடி மேலே இருக்கு. என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்ல இது பண்ணும்போது என்ன பண்ணாங்க, சார் வந்து ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ இந்த குழந்தைங்க எப்படி இது பண்ணிச்சோம், இப்போ பாம்பேல நடந்த மாதிரி என்ன பண்ணாங்க, குரூப்ஸ் எடுத்தாங்க. இதில் வந்து என்ன, அது வந்து இண்டிவிஜுவலாக பண்ணாங்க. இதில் என்ன பண்ணாங்கன்னா குரூப்ஸ் எடுத்தாங்க. ஒரு குறிப்பிட்ட பசங்களை மட்டும் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, 5 பேர் 6 பேராக அப்படி அப்படியே 5 பேர் நினைக்கிறேன், 5 5 பேரை சேர்த்துட்டாங்க. அவங்கள்ட்ட போய் என்ன பேசினாலும் எனக்கு தெரியாது. பட் என்ன ஆச்சுன்னா வந்து தனித்தனியாக குழுவாக கூட்டி போய் அவங்க காதில் போய் எதை சொன்னாங்க அவ்வளோ தெரியும் எனக்கு, என்ன நடக்குதுலாம் தெரியாது. காதில் போய் சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணாங்க, அதுக்கு பிறகு டக்குன்னு என்ன பண்ணாங்க, அந்த அந்த இதுக்கு ஏதோ பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன், அந்த குரூப் பேர் நினைக்கிறேன், பேரோ இல்லை அந்த அந்த பசங்க பேரோ தெரியல எனக்கு. அவங்கள கூப்பிட்டு அந்த மேடை மாதிரி இதில் வந்து மேலே ஏறி உட்கார வச்சாங்க, பேச விட்டாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பசங்க இந்த இந்த குழந்தைகள்ல நடக்கும் தெரியுமா, வீடுகளில் நடக்கிறது. அதாவது இவ ஒரு ஃபேமிலி இருக்குன்னா அந்த ஃபேமிலியில் வந்து அப்பா அம்மா குழந்தை, அதே மாதிரி கணவன் மனைவி, அதே மாதிரி வந்து வெளியே குரு வாத்தியார்கள், இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த 5 பேர்ல மாணவர்கள் வாத்தியார் இது, அதே மாதிரி அப்பா அம்மா குழந்தைகள், இந்த மாதிரி தனித்தனியாக குரூப் ஆக்கிக்கிட்டு ரியலா ஒரு குழந்தை வந்து வீட்டுல என்ன பண்ணுது, அந்த அந்த பிரச்சனை பண்ணுவாங்க தெரியுமா, அந்த குழந்தைகளுக்குன்னு உள்ள ஒரு சில குவாலிட்டிலாம் இருக்கு தெரியுமா, அப்பா அம்மா மதிக்க மாட்டாங்க, சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க, வீட்டு வேலை செய்ய மாட்டாங்க, புடிவாதம் பண்றது, வீண் பிரச்சனை பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அப்படியே பேசுது. அந்த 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 குழந்தைங்க நடக்கிறத இந்த குழந்தைங்க வீட்டுல பண்ணுது இல்லையா, அதை வந்து இவங்க வந்து பேரண்ட்ஸ் சொல்ற மாதிரி இந்த 5 பேருக்குள்ள பேசிக்கிட்டாங்க. பேசி ரொம்ப முடிச்சுட்டு இது பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு அளவுல அந்த ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மிடில் ஹாலில் வந்து கூட்டம் சேர்ந்துருச்சு. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் உட்காந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஆச்சரியப்படுறாங்க, எப்படி நம்ம வீட்டில் நடக்கிற இந்த குழந்தைங்க வந்து இவ்வளோ அழகா கரெக்டாக பண்ணுன்னு சொல்லி இது பண்ணும்போது என்னாச்சு, கூட்டம் இல்லைன்னு ஒன்று என்ன பண்ணாருன்னா, இல்லை இந்த இதை வந்து மேலே மாற்றுங்கன்னு சொல்லி மேல் ஹாலுக்கே கொண்டு போயிட்டோம். ஹாலில் போயிட்டு என்ன பண்ணோம், எல்லாம் பண்ணி இதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேச்சு பேசுனது கொண்டது, இந்த குழந்தைங்க பேசுனதெல்லாம் பண்ணாங்க. இல்லை எல்லாத்தோட பெரிய ஹைலைட் என்னன்னா வந்து இந்த குழந்தைகளை கேட்குறாங்க, அந்த கேட்குறாங்க வந்து இந்த ப்ரோக்ராம் நீங்கள் வந்திருக்கீங்க, அப்போ வந்ததில் வந்து பிஃபோர் MSK ஆஃப்டர் MSK, அவங்க 7 நாள் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, 7 நாள் பழகிருக்காங்க, 7 நாள் அவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு கொடுத்துருக்காங்க, நடத்திருக்காங்க, கொண்டிருக்காங்க. அந்த 7 நாள் இது வராம அந்த கடைசி நாள்ல ஃபர்ஸ்ட் நாள் கூட அவங்க குழந்தைங்க இருக்கு எனக்கு தெரிஞ்சு, அந்த கடைசி நாள்ல கொடுத்த அந்த இது இருக்கு பாருங்க, பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்னு சொல்லி எல்லா குழந்தையும் MSK அந்த இந்த இவங்களை பத்தி மட்டும் தான் பேசணும்னு அங்க இருந்த 25-30 மாஸ்டருங்களாம் ஒரு மாதிரியா என்ன நடக்குது இங்க அந்த அளவுக்கு ஒரு மாதிரியா போயிடுச்சு. பேரண்ட்ஸும் அதுக்கு மேல சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷப்பட்டு ஒரு வித்தியாசமான இது அது அனுபவங்கள். இது அந்த வகையில வந்து இறைவன் வந்து அவருக்கு வந்து நிறைய ஒரு இது இதெல்லாம் வந்து இறைவன் சில குறிப்பிட்ட நபர்களுக்கு தான் சில குறிப்பிட்ட இதை கொடுத்துருக்கான். அது வந்து அந்த வகையில வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு இது பண்ணது என்னோட அனுபவத்தில். இப்போ அந்த இதில் தான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 30-32 வருஷமாக நாங்கள் பழகுறோம், கொள்கிறோம். இது மேலும் மேலும் வளர்ந்து எல்லா உலக சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் நல்லபடியாக செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இப்போ இது ஆரம்பிக்கப்பட்டது. இது எல்லாருடைய இதுவும் எல்லாரும் இறைவனுடைய அருளும் இயற்கையுடைய இதுவும் கிடைச்சி சீரும் சிறப்பும் நடக்க பிரார்த்திக்கிறேன்.
சார் உண்மையிலே நன்றி சார். சார் வந்து ஏன் இந்த நிகழ்வை நாங்கள் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா, இதை ஏற்பாடு பண்ணது சார் தான். இப்போ பாம்பேயா இருக்கட்டும் அல்லது ஒரு ஆத்மீக நிறுவனமா இருக்கட்டும், அங்க வந்து இதுதான் மனிதனுக்கு தேவைங்கிறத உணர வைத்து எடுத்து சென்றவர் தான் அது சார் தான். அதனாலதான் இந்த நிகழ்வு வந்து இன்றளவும் பேசப்படக்கூடிய நினைவாகவும் நிகழ்வாகவும் இருந்திருக்குது. அதே மாதிரி அங்க ஒரு பெரிய திருவிழா நடந்தது. அந்த திருவிழாவில் வந்து ஒருத்தர் வந்து போயிட்டு இருக்காங்க. சார் உடனே பாக்குறாரு, இந்த பையனுக்கு வந்து ஏதோ ஒரு பேச்சு பிரச்சனை இருக்க மாட்டேங்குன்னு அவனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடித்துட்டு அவங்ககிட்ட சொல்றாங்க. உடனே அவங்க ஆச்சரியப்பட்டாங்க, சார் எங்க பையனை வந்து பிரச்சனை இருக்குங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க எப்படி தெரிஞ்சு கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு அந்த மாணவன், அதாவது கல்லூரியில முதலாண்டு ஜாயின் பண்ண ஒரு மாணவனை சார் உடனே கண்டுபிடிச்சிட்டு அதை இங்க வர சொன்னாரு. அதற்கு பின்னாடி அந்த மாணவனுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத சார் அவருடைய பாணியில சொன்னா இன்னுமே நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
அதாவது ஒரு ஒரு மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லலாம். இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, மெடிக்கல் மிராக்கிள்ன்றதை விட மேது. இது நாங்கள் வந்து அந்த திருமூர்த்தி மலையில வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்துருச்சு. பணியாற்றக்கூடியவங்களோட ஒரு பையன் நினைக்கிறேன். அந்த பையனை பார்த்துட்டு நான் சொன்னேன், இந்த பையன் திக்குவாயா இருக்குமேன்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா கிடையாது, அப்பா அம்மாவெல்லாம் அங்கே ஃபங்க்ஷனுக்கு வரல, அவங்க பாட்டி வந்தாங்க. அந்த பாட்டி வந்து அந்த அந்த ஆர்கனைசேஷனில் வந்து ஒரு முக்கியமான நபர்னு வச்சுங்களேன். அவங்க கேட்குறாங்க, ஐயா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது இவனுக்கு வந்து திக்குவாய் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி கண்டுபிடிச்சிங்க? தெரியலமா சொல்லிட்டு பார்த்துங்க ஐயா, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க. நாங்கள் அப்போ நான் என்ன பண்ண வந்து இங்கே வச்சு நான் இது பண்ண முடியும், என்னோட கிளினிக்கு வாங்கன்னு சொல்லி நான் இங்கே வர வச்சேன். இங்கே வரைக்கும் போது சில அந்த பையன்கிட்ட பேசும்போது அப்பவும் அவங்க அப்பா அம்மா யாருமே வந்ததில்லை. நான் அவங்க அப்பாவை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, அவங்க அம்மாவையும் பார்த்தது, அவங்க பாட்டி மட்டும்தான் பார்த்தேன். அவன் வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த பையனை பார்த்தேன்னா ஒரு சில விஷயங்கள் என்னன்னா வந்து அவங்க பேரண்ட், அவங்க அப்பா மேலே அந்த பையனுக்கு ஒரு இது, அவர் எப்பவுமே திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த இதை அவன் மனசை தாக்கம் பண்ணி அந்த இது இருந்தது, அந்த இதாக இருக்கும், அதனால எஃபெக்ட் ஆயிருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன்னா. அப்போ வந்து நான் வந்து சில ஃப்ளவர் ரெமிடிஸ் இது கொடுத்து அந்த பையனை கொஞ்சம் இது பண்ணி ஓரளவு அந்த பையனை கொஞ்சம் பேக்கப் பண்ணி அப்படியே இது பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சூழ்நிலை வந்து ஆயிடுச்சுன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 to 6 days தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம எப்போவுமே என்ன பண்ணுறோம்னா ஒரு அளவுக்கு போயிட்டு ஒரு இந்த லெவலுக்கு போகும்போது நம்ம சகோதரர் MSK கோயம்புத்தூருக்கு இது பண்ணோம், ரெஃபர் பண்ணேன்.
கோயம்புத்தூர்ல ரெஃபர் பண்ணேன். பட் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அவங்க இங்கே இருக்கிறதுனால இங்கே வர வச்சு என்னுடைய கிளினிக்லேயே வந்து சார் வந்திருந்தாங்க, அவரும் வந்திருந்தாங்க. அந்த பையனும் அந்த பாட்டியும் தான் வந்தாங்க. அப்போ கூட வந்து என்ன பண்ணாங்க, சாருடைய இது கன்சல்டிங் நடக்கும்போது யாரும் கூட இருக்க முடியாது, அங்கே கூட இருக்கும்போது அவங்க. அப்போ நான் என்னுடைய ரூமில் விட்டு நான் கீழே உட்காந்துருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க, அந்த பையனை அனுப்பி மேலே சாரை வர சொல்லுங்க. சரி, நான் மேலே போனேன். மேலே போனோன்னு என்ன பண்ணாங்க, இல்லை இதை பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா இடையில வந்து அந்த பையன் கீழே வந்து ஐயா வந்து ஏதாவது புக்கு கேட்குறாங்க உங்கள்கிட்ட, புக்கு வாங்கிட்டு சொன்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன் வந்து இந்த சைனீஸ் அக்குபஞ்சருடைய புக்கு ஒன்று கையில் கொடுத்து இந்த பார்த்து கையில் புக்கு கேட்குறாங்கன்னு சொல்லி புக்கு கையில் கொடுத்துட்டாங்க. நான் பாட்டுக்கு இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 20 to half an hour இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ திருப்பி ஐயா உங்களை மேலே கூப்பிட்றாங்கன்னு சரி நான் மேலே போனேன். மேலே கூப்பிட்டா அந்த பையன் அங்கே உட்காந்துருந்தா, நான் வச்சு அதில் வந்து ஐயா இப்படி உட்காந்துருந்தாங்க. அந்த பையன் வந்து சார் கேட்குறாங்க சொல்கிறாங்க, புக்கு படிச்சே இல்லையாப்பா? ஆமாம் படித்தேன். படிச்சேன்றத அவன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கு தெரியுமா, முன்னுரை நினைக்கிறாரு. அந்த முன்னுரையை ஒரு திக்கு இல்லாமல் அப்படியே படிக்கிறான். எனக்கு ஒரு வாட்சிங் என்ன ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இதுன்னு சொல்லி. ஏன்னா அவன் எனக்கு அது பயட்டா இருக்கு. அவன் படிக்கிறத அப்படியே ஒரு இது கூட விடாம ஒரு திக்கு இல்லாம, அதான் ஒரு பெரிய பியூட்டி, ஒரு திக்கு இல்லாம அவன் பாட்டுக்கு சொல்லிட்டே வரான். இது இந்த மாதிரி மஞ்சள் பேரரசர் இது பண்ணாரு, அதான் இந்த ஹிஸ்டரி அப்படியே சொல்லிட்டு வரான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவன் திக்கு வாயை வந்து ஒரே இதுல ஒரே ஒரு சிட்டிங்ல அந்த அந்த ஒரு சிட்டிங்ல அந்த பையனை மாற்றி விட்டு இது பண்ணியிருந்தாங்க. எனக்கு அது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணாங்க, அடுத்ததுல வந்து வேற அதே மாதிரி வேற ஒன்று இது கொடுத்து கேள்வி கேட்க சொன்னாங்க. என்ன நான் மடக்கி மடக்கி அவனை கேள்வி கேட்குறேன், திருப்பி திருப்பி வேற மாதிரி. நல்ல ஒரு இதுல இருந்தான், எப்படின்னா திக்கு இல்லாம சொன்னான். ரெண்டாவது என்னன்னா, அது சொல்லாமான்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது சிட்டிங்ல வந்து அவன் ஃபர்ஸ்ட் சிட்டிங்ல என்ன சொன்னான்னா, செகண்ட் சிட்டிங்ல சரி என்கிட்ட இவங்க ஐயா போயிட்டாங்க. அதுக்கு செகண்ட் சிட்டிங் என்கிட்ட வரும்போது நல்லா பேசும்போது, ஐயா நான் வந்து இந்த மாதிரி ட்ரிபிள் இ படிக்கிறேன்னு நினைக்கிறேன், ட்ரிபிள் இ படிச்சுட்டு இருக்கேன், நான் இன்ஜினியர் ஐயா நான் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து நிறைய இந்த இது வைப்பாங்க, மேடைகள்லாம் ஏறி இந்த ஃபங்க்ஷன் வைப்பாங்க இல்லையா, அந்த என்ன சொல்றது, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தும் போதெல்லாம் நான் மேலே ஏறி பேச மாட்டேன், எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்கும், இதமாக இருக்கும். ஐயா உங்களுடைய இது பிறகு நான் வந்து நல்லா பேசுகிறேன், நல்லா இது பண்ணுறேன், எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குதுன்னு சொல்லி செகண்ட் சிட்டிங்லேயே சொன்னான். ரெண்டாவது சிட்டிங் சொன்னால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நோயாளியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆசை தான் இருக்கும், நம்ம நல்லா ஆகணும்னு சொல்லி. எனக்கு பேராசை அவங்கள நல்லா இருக்கணும்ன்ற அந்த மாதிரி இதில் இருக்கிற அவங்க சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
அப்பவும் சரி அவங்க அப்பா அம்மா வரல. எனக்கு ரொம்ப அந்த நேரத்தில் அந்த பையன் இந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா அப்போ அவன் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டு நான் மனசாக நினச்சிக்கிட்டேன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பாட்டி தான் இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு இதே இல்லை, அந்த ரெண்டாவது சிட்டிங்கோடு நினைக்கிறேன். அது அந்த அந்த இதோட அவங்களுடைய இது வரல. ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வு இது இருக்கு. இது மக்களுக்கு வந்து நல்ல வகையில பயன்படுத்தி செய்யணும், கொள்ளணும். இதுக்கு இயற்கையும் இறைவனும் பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சுங்க நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்கு எல்லா தகுதியும் எல்லா இதுவும் வந்து இறைவனை எங்களுக்கும் எங்களுடைய சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கான். இது எல்லா உலகத்துக்கும் பயன்படணும்னு தான் நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்.
நன்றி சார். இந்த நிகழ்வு ஏன் ஞாபகப்படுத்தணும்னா, பிரியா மேடம் வந்து லாஸ்ட் ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் எப்படி உங்களுக்கு பழக்கமானார்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அப்துல்லா ஷேக் அவர்கள் அவருடைய இறந்ததுக்கு பின் இரண்டாம் நாள் வந்து விழா நடைபெற்றது காரைக்குடியில. அந்த விழாவுக்கு என்னை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த வகையில் அந்த ரெண்டாவது நாள் ஃபங்க்ஷன் முடிஞ்சு அடுத்த ஒரு நிமிஷமே சார் என்ன வந்து பிடிச்சிட்டாரு, நான் உங்களை தான் தேடிட்டு இருக்கேன், உங்களை மாதிரி உள்ளவங்க தான் தேடிட்டு இருக்கேன், நீங்க தான் உலகத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு அன்றிலிருந்து இன்று வரை, அதாவது அந்த அக்குபஞ்சருடைய மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுடைய லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150-200 பேர் இருக்கும். ஆனா அவர்களெல்லாம் அவர்கள் துறை சார்ந்துதான் பார்த்தாங்க. ஆனா சார் மட்டும்தான் சமூகம் சார்ந்து பார்த்தாங்க. அப்ப இந்த சேவையை ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றிலிருந்து இன்று வரை யாருக்கு எது தேவையோ அப்ப எல்லாம் எங்களை இணைத்து வைத்து எங்களுடைய சேவையை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறாருன்னா இதுதான் அவருடைய இயல்பான சிறப்புத்தன்மை. ஒரு தான் என்ன செய்கிறோம் என்பதை விட நம்மால் எத்தனை பேருக்கு யாரை வைத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உள்ளவர் தான் எங்களுடைய அன்பு சகோதரர், அன்பு வழிகாட்டி பாசமிகு ஹாசிம் சார், டாக்டர் ஹாசிம் சார் அவர்கள். அவர்கள் தன்னை ஒரு மருத்துவர் என்பதை விட ஒரு சமூகம் சார்ந்த விஞ்ஞானி என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா இப்ப அவருடைய இந்த துறை சார்ந்து பல்வேறு நிகழ்வுகளை, மனித வளர்ச்சிக்கு உண்டான நிகழ்வுகளை ஒன்றிணைச்சிட்டு இருக்காரு. அதுல வந்து சாருக்கு வந்து ஒரு எப்ப நான் பார்த்துட்டு இருந்தோம் அன்னையிலிருந்து அவர் ஒரு இசை பிரியர். அவர் அடிக்கடி கேட்டிருந்தார் தெரியுமா, நான் ஒரு இசை ஒண்ணு உருவாக்கணும், அந்த இசையை சார்ந்த நபர்களை நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கல தான் அவர் கண்டெடுத்த மனித மாணிக்கம் தான் யுவராஜ். யுவராஜ் அப்படிங்கிறது வந்து ஏதோ இன்னைக்கு வந்துட்டார் கிடையாது. அவர் எங்கேயோ ஒரு சாஃப்ட்வேர் படிச்சுட்டு இங்க வந்தாருன்னு சொல்ல முடியாது. ஆனா 32 வருஷம் தேடல் தான் இந்த யுவராஜ். அந்த எத்தனையோ பேர் வந்தவன அந்த யுவராஜ் அவர் எப்படி பார்க்கறாருன்னா, மகனா, மாமனா, அதாவது ஆத்ம சகோதரனா, ஒரு வளர்ப்பு குழந்தையா, இதை விட அக்கறை உள்ள தன்னுடைய பாதுகாவலரா, தன்னுடைய நிழலா பார்க்கிறாருங்கிறது எங்களுக்கு மட்டுமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசம் இவர். இன்னைக்கு யுவராஜுங்கிறது இன்னைக்கு வரல, 32 வருஷம் தேடல் தான் யுவராஜுங்கிற ஒரு பொக்கிஷம். ஆனா அதை வந்து ஒரு மருதம் இசைப்பள்ளியா உருவாக்கி இந்த மருதம் வந்து உலகம் முழுவதும் போகணும்னு நினைச்சு கனவு கண்டு கொண்டு, கற்பனை செய்து கொண்டு, நினைவில் செயல்படுத்தி கொண்டு, அடிக்கடி எங்களோடு பேசி கொண்டிருப்போதெல்லாம் வந்து யுவராஜ் தம்பி ஆரம்பிச்சிருக்காப்புல, யுவராஜ் ஸ்கூல் பண்ணிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயரை சொல்லி ஆனந்தப்படக்கூடிய ஒரே ஆத்மார்த்தமான ஒரு உலக வழிகாட்டினா என்னுடைய ஆத்ம நண்பர் டாக்டர் ஹீலர் ஹாசிம் சார் தான். ஸோ அந்த வகையில் வந்து நன்றிகள் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு உங்கள் மீது பேரன்பு வைத்துள்ளவர். அதே மாதிரிதான் இந்த போட்டோகிராஃபி, அவர் எதை நினைத்தாரோ அது மட்டுமே நடக்கிறதுங்கிறதுக்கு நாங்கள் மட்டுமே உறுதி சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு கேமராவை தூக்காம இருக்கலாம், ஆனால் என்னைக்கு நான் பார்த்தோம் அன்னைக்கு கேமராவை எடுத்துட்டு நான் ஒரு போட்டோகிராஃபர், நான் போட்டோ எடுப்பேன், நல்லா எடுப்பேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு போட்டோகிராஃபர் வேணும் வேணும் தேடையில தான் எங்கேயோ இருந்த ஒரு மனிதர் தான் வினோத். அவரையும் தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார். 32 வருஷ கனவு தான் ஒரு வினோத், ஒரு யுவராஜ். அப்ப அவருடைய நினைவுகள் வந்து நீண்ட காலமாக தேடி இருக்குது. அந்த தேடலுக்கு பொருத்தமான நபரா இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி பெண்கள் சைடு உளவியல் சார்ந்த விஷயங்களை வந்து நிறைய சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய இந்த உளவியல் துறை உலகத்துக்கு கொண்டு போகணும் அவர் நிறைய நாள் பிரார்த்தனை பண்ணுடைய விளைவு தான் பிரியா மேடம். ஸோ ஒவ்வொரு தடவையும் கோவைக்கு எங்களுடைய லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வர்றப்பெல்லாம் வந்து இந்த சேவையை யார் செய்ய போறா அப்படின்னு பல கேள்விகள் கேட்டு உங்களுக்கு அற்புதமான உங்களை சுமக்கக்கூடிய உங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒருத்தர் வேணும்னு கேட்கறப்ப தான் அந்த பிரார்த்தனையின் வடிவு தான் பிரியா மேடம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சாருடைய ஒரு உளவியல் சிந்தனை, உயிர் சிந்தனை என்னன்னா, இந்த உலகம் இன்புற்று மகிழ்ச்சிகரமாக வாழ வேண்டும். நோயாளி என்பது விடையை தாண்டி நோய் அவன் மனதிலும் செயலிலும் தான் உள்ளது, அறிவினால் தான் நோய் இருக்குதுங்கிறத அகற்றிவிட்டால் அந்த உடல் பரிபூர்ண பரிசுத்த உடலாக மாறிவிடும். உடல் மாறிவிட்டால் உயிர் மாறிவிடும், உயிர் மாறிவிட்டால் உலகமே மாறிவிடும் ஒரு கருத்தை வச்சதுதான் ஹாசிம் சார். ஸோ அந்த வகையில வந்து இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறையாற்றல் அனைத்து செயலையும் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி தன்னடக்கத்துக்கு உதாரணம் சார் தான். எங்கேயுமே முன்னாடி வர மாட்டாரு, ஆனா எங்களை முன் சென்று முன்மேடையில் அதை ஏற்றிவிட்டு மற்றவர்கள் ரசிப்பதை பார்த்து தானும் ஒரு ஆடியன்ஸா இருந்து ரசிக்கக்கூடியவர் தான் ஹாசிம் சார். ஸோ அந்த அளவுக்கு வந்து இறைவன் அவருக்கு அந்த பேராசையை கொடுத்துருக்கான். அதாவது சொன்னார் இப்ப பாருங்க நேரத்துக்கு முன்னாடி, எனக்கு ஆசையை விட நோயாளி நல்லா இருக்க வேண்டும், ஆசையை விட நோயாளி நன்றாக இருக்க வேண்டும் ஒரு பேராசை என்றார். உண்மையிலேயே நோய் என்பது அறிவில் தான் உள்ளது, மனதில் தான் உள்ளது, வாழ்க்கையில் தான் உள்ளது, உடலில் இல்லை. உடல் எங்கு வாழ்கிறதோ இயற்கையில் வாழ்கிறது. இயற்கை துன்புறும் பொழுது, அது இயற்கையை பாழ்படுத்தும் பொழுது அது உடலை பாதிக்கிறது என்கின்ற பேருண்மை உலகத்துக்கு சொல்கிறோம். ஆசிம் சாருடைய சேவை மென்மேலும் வளர வேண்டும், அவர்கள் வழிகாட்டல் எப்பொழுதும் உலகத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்ததாக மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.